நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
குழையாட பைம்பூங்கல நாட கோதை குழலாட வண்டி குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம் பாடி ஆடையோரெம்பாவாய்.
தாய் போற்றி, பாகமன்னுரானாய் போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. மாணிக்கவாசக பெருந்தகையார் மணிவாய் மலர்ந்தருடைய திருவெம்பாவினுடைய பதினான்காவது பாடல் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கின்றோம். மெய்யன்பர்களே, காதார் குழையாட பைம்பூன்கல நாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருள் அம்மா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம் பாடி ஆடலோரெம்பாவாய். பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம் பாடி ஆடலோரெம்பாவாய்.
எல்லாம் வல்ல சுந்தராம்பிகுடனாகிய கச்சபேச பெருமான் திருவருள் துணை கொண்டு பதினான்காவது பாடல் காதார் குழையாட. பெண்கள் அத்தனை பேரும் நீராடி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பாவை நோன்பு நோற்பதற்காக தண்ணீரிலே இறங்கி நீராடுகிறார்கள். அவர்கள் நீராடுகின்ற பொழுது காதிலே இருக்கக்கூடிய குழை அது ஆடுகின்றது. இது முரண்பாடான செய்தி. பெண்கள் அணிகின்ற அணிகலனுக்கு தோடு என்று பொருள். இறைவன் ஆடவர் அணிகின்ற அணிகலன்களுக்கு குழை என்று பொருள். குழைவாக வளையம் போட்டு அணிவார்கள், அதுக்கு குழை என்று பொருள். இங்கே காதார் குழையாட, பெருமானுடைய காதிலே ஒரு புறத்திலே குழை ஆடுகிறது, ஒரு புறத்திலே தோடு. அருள் செய்தது சிவபெருமான். ஆனால் ஞான சம்பந்த சுவாமி முதல் பாடலே பாடுகின்ற பொழுது இதோ இந்த இறைவன் தான் எனக்கு அருள் செய்தான் என்று இந்த ஆள்காட்டி விரலாலே சுட்டு காட்டினார். எதை சுட்டி காட்டுகிறார்? தோடுடைய செவியன் விடை ஏறியோர்த்துவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பெம்மான் இவனன்றே என்று இறைவனை சுட்டி காட்டுகிறார். ஆனால் இறைவனை காட்டுகின்ற போது முதல் பாடலிலே முதல் வரியிலே தோடுடைய செவியன் என்று சொல்லுகிறார். இங்கே தோடு யார் அணிவது? பெண்கள் அணிவது. சிவபெருமானுடைய இடது பாகத்திலே பார்வதி தேவி வீற்றிருக்கிறார். அந்த இடப்பாகத்தை பார்த்த திருஞான சம்பந்த சுவாமி தோடு உடைய செவியன் என்று பாடுகிறார். இங்கே காதார் குழையாட, பெண்கள் காதிலே அணிகின்ற அணிகலனுக்கு தோடு, ஆண்கள் அணிகின்ற அணிகலனுக்கு குழை என்று பொருள். இறைவனுடைய காதிலே குழை, அந்த அணிகலன் கந்தர்வர்கள் ரெண்டு பேர் அப்படின்னு முதல்ல நாம் சிந்தித்தோம். அவர்கள் இசை பாடிக்கொண்டிருக்கிறார்கள் பெருமானுடைய காதிலே. இங்கே காதார் குழையாட பைம்பூன் கலனாட, பெருமானுடைய பாதத்திலே அந்த பைம்பூன் அணிந்திருக்கிறார். வார்கழல், வீரக்கழல் என்று அவருக்கு பெயர்கள் உண்டு. அந்த பைம்பூன் கலனாட அதெல்லாம் ஆடுகின்றன. இங்கே காதார் குழையினன், பேசுகிறார். குழை என்பது உமாதேவி அணிந்திருக்கின்ற ஆபரணம் அல்ல, இறைவன் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணம். இந்த இறைவன் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணம் குழை. இங்கே காதார் குழையினன் ஞான சம்பந்த சுவாமி அழகாக சொல்கிறார். தோடுடையான் ஒரு காதில் தூய குழை தாழ, ஒரு காதில் தோடு ஒரு காதில் தூய குழை என்று பேசுகிறார் திருக்கழுக்குன்ற தேவாரத்தில். இங்கே கோதை குழலாட, பெண்களுடைய நீண்ட குழல்கள் தண்ணீரில் ஆடுகின்றன, உமாதேவனுடைய குழல் ஆடுகின்றன. கோதை குழலாட, கோதை என்ற சொல்லுக்கு பெண்கள், பெண், இந்த பெண்ணினத்துக்கெல்லாம் தலைவராக விளங்குபவர், தலைவியாக திகழ்பவர் நம்முடைய பார்வதி தேவி. அந்த அம்மையாருடைய கூந்தல் நீண்ட கூந்தல். சுந்தரமூர்த்தி சுவாமி சொன்னார், ஏலவார் குழலாளுமை நங்கை, நீண்ட வாசனை நிறைந்த குழல் உடையவள் உமை நங்கை என்று பேசுகிறார். இங்கே கோதை குழலாட வண்டின் குழாமாட, அங்கே வண்டுகள் கூட்டமாக ரிங்காரமிட்டு கொண்டு ஆடுகின்றன அந்த தடாகத்திலே. அந்த அளவுக்கு அங்கே மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. அந்த மலர்ந்த மலரிலே மகரந்தமாகிய மதுக்கள் நிறைந்திருக்கிறது. அந்த மதுவை உண்பதற்காக வண்டுகள் வந்து ரீங்காரம் பாடுகிறது. அங்கே எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. வண்டின் குழாமாட சீதப்புனலாடி, சீதம்னா குளிர்ச்சி. காலையில் எழுந்ததும் குளிர்ந்த நீரிலே நீராட வேண்டும். இது நமக்கு சான்றோர் காட்டிய வழி. மார்கழி மாதத்தில் குளிர்ந்த நீரில் நீராடணும்னா நாம் என்ன ஆகும்? இப்போ எல்லாரும் வெந்நீர் தானே குளிக்கிறோம். இப்போ சுவிட்சு போட்டால் ஈற்று. ஆனால் அந்த காலத்தில் அந்த வசதி கிடையாது. சீத புனலாடி, சீதமாகிய குளிர்ச்சி பொருந்திய அந்த தண்ணீரிலே போய் நீராடுகிறார்கள். சிற்றம்பலம் பாடி, சிற்றம்பலமாக இருக்கக்கூடிய பெருமான் அந்த சிதாகாச பெருவழியிலே நடனமாடுகிறார்கள் அல்லவா? அந்த பெருமானுடைய திருவடியை பாடிக்கொண்டே ஆடுகிறார்களாம். சிற்றம்பலம் பாடி அந்த சிற்றம்பலநாதனை பாடுகிறார் பாடுகிறார்கள். பத்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி. அப்பர் பெருமான், பெருமானே நான் உனக்கு பக்தனாக இருந்து பாடமாட்டேன், எத்தினால் பத்தி செய்கேன், என்னை நீ இகழ வேண்டாம். முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்துள் அத்தா உன் ஆடல்கான அடியனேன் வந்தவாறே என்று பேசுகிறார். பெருமானை பாட வேண்டும், பேச வேண்டும், இதெல்லாம் நமக்கு திருவெம்பாவை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நுட்பமான பாடங்கள் இங்கே பேசுகிறார். வேத பொருள் பாடி, வேதங்களுக்கெல்லாம் பொருள் சொல்லக்கூடியவன் தலைவன். அதனால்தான் அவனுக்கு வேதநாயகன் என்று ஒரு திருப்பெயர் உண்டு. வேதநாயகன், வேதியர் நாயகன், மாதின் நாயகன், மாதவர் நாயகன், பூத நாயகன், புண்ணிய மூர்த்தியே. வேதநாயகன், வேதியர் நாயகன், மாதிநாயகன், மாதவர் நாயகன், ஆதிநாயகன், ஆதிரை நாயகன், பூதநாயகன், புண்ணிய மூர்த்தியே, புண்ணிய மூர்த்தியே. அவன் வேதங்களுக்கெல்லாம் தலைவன். அதனாலே அவருக்கு வேதநாயகன் என்று ஒரு திருப்பெயர் உண்டு. இங்கே வேத பொருள் பாடி, வேதங்களுக்கெல்லாம் பொருள்களை சொல்லி பாடுகின்றன. திருவீழிமிழலை என்கின்ற திருத்தலத்தில் சிவாச்சாரியார்கள் வேதங்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வேதங்களை அங்கே இருக்கக்கூடிய கிளிகள் கேட்டு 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 பழக்கத்திலே திரும்ப பாடுகிறதாம் அந்த வேதங்கள். வேதங்கள் திருப்பி சொல்லுதான் கிளி. பழமொழி சொல்லுவாங்க, சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. இங்கே வேதங்களை பாடி பாடி அதை கேட்டு கேட்டு கிளிகளெல்லாம் திரும்ப பெருமானுடைய அந்த வேதங்களை பேசுகிறதாம். திருவீழிமிழலை தேவாரத்தில் திருஞான சம்பந்த சுவாமி அழகாக பேசுகிறார். இங்கே வேத பொருள் பாடி அப்பொருளாம் மா பாடி. மா என்றால் பெரிய என்று பொருள். அவருக்கு பேர் தான் மாதேவன் பேர். மாதேவா மாதேவா என்று எல்லோரும் தொழுவார்கள். மா பொருள் பாடி, அந்த பெருமானுடைய புகழ் பெரும் புகழ், அந்த பெரும் புகழை பாடுகிறார்கள். சோதி திறம்பாடி, அவர் பரஞ்சோதியாக விளங்குகிறார். அதனால தான் அவருக்கு வேத பொருள் பாடி அப்பொருளாம் மாபாடி அப்படின்னு பேசுகிறார். சோதி திறம்பாடி, சோதி வடிவமாக இறைவன் காட்சி தருகிறார். அந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கடவுளாக இருக்கக்கூடிய இறைவனுடைய புகழை எல்லோரும் பாடுகிறார்கள், பேசுகிறார்கள். சோதி திறம்பாடி. சென்ற பாடலில் சிந்தித்தோமா, சொற்றுணை வேதியன் சோதிவானவன். ஆக இறைவன் சோதி வடிவாக ஒளிமயமாக விளங்குகிறார். ஆனால் அவருக்கு பிரகாசம் என்று ஒரு பெயர் உண்டு. பிரகாசம் என்றால் ஒளி பொருந்தியவன், தேசன் என்றாலும் ஒளி புரிந்தவன் என்று ஒரு பொருள். சோதி திறம்பாடி சூழ் கொன்றை தார்பாடி, பெருமானுடைய முடியிலே கொன்றை மலர் என்கின்ற ஒரு உன்னதமான மலர் உண்டு.
அந்த மலருக்கு நிகர் வேறு ஒரு மலர் உண்டா என்றால் கிடையாதுங்க. கொன்றை மலர் சிவபெருமானாகவே வைத்து பூஜிக்கக்கூடிய அற்புதமான மலர். சிவபூஜையிலே மிக உயர்ந்த மலராக கொண்டாடப்படுவது கொன்றை மலர். அன்று தொற்றென்றும் அக்காஞ்சியில் நீங்களாது அமர்ந்திடும் கொன்றைவார் சடையனை கச்சபேசந்தனை கும்பிடச் சென்றவர் கண்டவர் கருதினர் யாவரும் தீது தீர்ந்து ஒன்றி ஒன்றா நிலை மாறிலா முத்தி பெற்று உய்வரே என்பது சிவஞான சுவாமியுடைய வாக்கு. ஆக கொன்றை மலருக்குத்தான் உயர்ந்த நிலை உண்டு. அபிமன்யுவனை காப்பாற்ற வேண்டும் என்று பதிமூன்றாவது நாள் யுத்த காலத்திலே பீமன் முயற்சிக்கு செய்யும் பொழுது அந்த சக்கர வியூகத்திலே மாட்டிக்கொண்டான் அபிமன்யு. அவனை காப்பாற்ற வேண்டும் என்று பீமன் முயற்சி செய்து அந்த சக்கர வியூகத்தின் அருகே போகிறான். அவனை வரவொட்டாமல் தடுக்க துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா? பெருமானுடைய சடையிலே அணிந்த அந்த கொன்றை மாலையை அழித்து வழியிலே போட்டு விட்டான். கொன்றை மாலையை தாண்டக்கூடாது. எவ்வளவு பெரிய சம்பிரதாயம் பாருங்க. தன்னுடைய தம்பி மகன் மரண தருவாயிலே தவிக்கிறான். அவனை காப்பாற்ற முடியாமல் இந்த பக்கத்திலே இருந்து பீமன் தவிக்கிறான். காரணம் என்ன? இந்த கொன்றை மலரை தாண்டக்கூடாது, ஒரே விதி. சிவபெருமானுக்கு எவ்வளவு பெருமைகள் உள்ளதோ அவ்வளவு பெருமைகள் இருந்தது அந்த கொன்றை மலர். அதற்காகவே கட்டுப்பட்டு கொண்டு பீமன் இந்த பக்கத்திலே நின்றதாக மகாபாரதம் நமக்கு காட்டுகிறது. ஆனால் தான் தார் கொன்றை தார்பாடி, சூழ் கொன்றை தார்பாடி, அந்த கொன்றை மலர் சரக்கொன்றை என்று ஒரு சொல்லுவார்கள். அந்த கொன்றை மலர் மருத்துவ குணம் வாய்ந்தது. அதனுடைய பட்டையிலிருந்து வேரிலிருந்து அத்தனையும் நமக்கு நோய் தீர்க்கும் மருந்து. ஆகவே இறைவன் அதை உகந்த மலராக போற்றுகிறார். சூழ் கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி. முதல் பாடலிலே பேசுகின்ற பொழுது என்ன சொன்னார்? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ் தடங்கண் என்று சொன்னார் அல்லவா? ஆக ஆதி அந்தமில்லாத பெருமான் அவர். ஆனால் அவர் ஆதியா இருக்கிறாராம். ஆதி திறம்பாடி, அவரே முடிவு, அவரே தொடக்கம். அந்த மா மாபாடி அவர் ஆதியாக திகழ்கிறார். ஆனால் தான் சுவாமிக்கு திருவொற்றியூர்ல ஆதிபுரீஸ்வரர் என்ற ஒரு திருப்பெயர் உண்டுங்க. அவர் பழமையான சுவாமி ஆதிபுரீஸ்வரர். அந்த பெருமான் ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு.
ஆடி பொற்றுண்ணம் இடித்து நாமே ஆதியாம் பாதமலர் என்பது பெருமானுடைய திருவாக்கு, மாணிக்கவாசகருடைய வாக்கு. இங்கே முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்ற அறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருடைய பரனே செந்தழல் புரை திரு மேனியம் காட்டி திருப்பெரும் துறையுரை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்பதும் மாணிக்கவாசகருடைய வாக்கு. இங்கே ஆதியாகவும் இறைவன் இருக்கிறார். அந்த ஆதி பரம்பொருளாகிய ஆதிபுரீஸ்வர பெருமானுடைய புகழை பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி அவரே முடிவாக இருக்கிறார். முடிந்த முடிவாக அந்த பெருமானுடைய முடிவு திருவடியை நாம் பாடுகின்றோம். பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை அம்பிகைதான் நம்மையெல்லாம் காப்பாற்றுகின்றாள். அதனால அவருக்கு தாய் என்று ஒரு பொருள் உண்டு. பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை, உயிர்களை பக்குவமாக ஆணவம் கண்மம் மாயை ஆகிய மும்மலங்களிலே இருந்து நம்மை பேதித்து பிரித்து பக்குவமாக பக்குவப்படுத்துகிறார். இறைவனுடைய திருவுருளை பெறுவதற்கு நம்மை பக்குவப்படுத்துகின்ற சக்தி அம்பாளுடைய சக்தி. அருளது சக்தியாகும் அரண் தனக்கு என்பது சைவ சித்தாந்தம். ஆக நம்முடைய வினைகளை எல்லாம் நீக்குவதற்கு காரணமாக இருப்பவள் அம்பிகையானவள். இங்கே பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை, அந்த அம்பிகைக்கு பெய்வளையாள் என்று ஒரு பெயர் உண்டு. இங்கே தாயுமானவர் சொன்னது போல அம்பிகையினுடைய கை கரங்களிலே வளையல் அணிந்து கொண்டிருக்கின்றாள். அவள்தான் நம்மை பேதித்து நம்மை வளர்த்தெடுக்கிறாள். இந்த பெற்ற தாயை விட வளர்த்த தாய்க்குத்தான் மகத்துவம் உண்டு, பாசங்கள் நிறைந்த உண்டு. அதனாலே நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை என்று பேசுகிறார். பெய்வளையாக விளங்குபவர் உமாதேவி, உமாதேவியோடு இருப்பவர் நம் பெருமான். ஆகவே பெய்வளை தன் பாத திறம்பாடி, அப்பேற்பட்ட பெய்வளையாக விளங்கக்கூடிய அம்பிகையினுடைய கணவன் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய பாதங்களாகிய திருவடி ஞானங்களை நாம் பாடுவோம். திருவடியே சிவமாக்கும் என்பது திருமூலருடைய வாக்கு. பாசவேரருக்கும் பரம்பொருள் தன்னை பாசமாம் பற்றறுத்து அடியற்கருள் என்பது திருவாசகம். இங்கே தாயேயாகி வளர்த்தனை போற்றி என்பது திருவாசகம். ஆக அவரே தாயாக இருக்கிறார், அவரே தந்தையாக இருக்கிறார். பேதித்து நம்மை எல்லாம் வளர்த்தெடுக்கும் பெய்வளையாக விளங்குகிறார். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம். வள்ளல் பெருமான் அற்புதமா சொல்றார். அவரே தாயாக நிற்கிறார், அவரே தந்தையாக இருக்கிறார். ஆகவே நம்மை பேதித்து வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். இந்த பாடலிலும் பெருமானுடைய திருவடிகளை எண்ணி பாட வேண்டும், அவருடைய புகழை பேசிக்கொண்டே நீராட வேண்டும் என்று நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். நாமும் நீராடுகின்ற பொழுது பெருமானுடைய பெரும் புகழாகிய சிவாய நம ஐந்தெழுத்து இது எளிமையாக சொல்லலாம் இல்லையா? மற்ற மந்திரங்கள் சொல்லவில்லை என்று சொன்னாலும் சிவாய நம என்கின்ற ஐந்தெழுத்து சொல்லலாம் அல்லவா? சிவாய நம என்று சொல்ல முடியாவிட்டாலும் சிவ சிவன்னு சொல்லலாம் இல்லையா? சிவ சிவ என்றிட தேவரும் அவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே என்பது திருமூலருடைய வாக்கு. நாமும் சிவசிந்தனையாக இருந்து நீராடி பெருமானுடைய பேரருளை பெறுவோம் என்று சொல்லி பதினான்காவது பாடலுடைய விளக்கத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து அமைகிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.